Nalama nalama நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? மழை காலங்களில் இருக்கிறோம் இல்லைங்களா? ம் மழைக்காலம், குளிர்காலம் எல்லாம் அப்படியே சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நலமாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கேர் எடுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியம். நம்முடைய பணியின் நிமித்தமாக பணிகளுக்கு செல்லத்தான் வேண்டியிருக்கிறது, நம்முடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. ஏன்னா நம்ம போனோம்னா அப்புறம் நம்முடைய பணிகளை யார் செய்வா, நம்முடைய கடமைகளை யார் செய்வா? நம்ம முதல்ல நிறைவேற்ற வேண்டியிருக்கும். அதனால் நம்ம போய்த்தான் ஆகணும். அதனால் போகும் பொழுது பார்த்து போங்க, பத்திரமா போங்க. அந்த ஒரு சூழலை ரொம்ப கணக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா மழையாக இருக்கும் பொழுது எப்படி கேர்ஃபுல்லாக பொறுப்படுத்துக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். அதே நேரத்தில் குடும்பத்துலேயும் ஒருத்தர் மற்றவங்க மேலே எப்படி இருக்கிறாங்க, ஒரு பத்திரமா போகிறாங்களா வராங்களா அப்படின்னு கண்காணிச்சுக்கிட்டே இருங்க, உதவியாக இருங்க. இதுதான் தொடக்கத்தில் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் யோசித்தேன். அதாவது விவிலியத்தில் ஒரு அருமையான பகுதி வாசித்துக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு அருமையான பகுதியில் என்னென்னா, அதாவது ஒரு வீட்டிலுடைய பணியாளர் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் செய்கிறாரு. செஞ்சு முடிச்சுட்டு வராரு. வந்த உடனே அந்த வீட்டு முதலாளி என்ன பண்ணுறாரு, வீட்டு வேலை செஞ்சுட்டு வந்துட்டார், பாவம் டயர்டாக இருப்பாருன்னு உட்கார சொல்லுவாரா? இல்லை, இன்னும் அவருடைய பணிகளை செய்யறதா சொல்லுவார். என்ன, எப்பா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுப்பா, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவார். அவர் சாப்பாடெலாம் ரெடி பண்ணுவார், பரிமாறுவார். தன்னுடைய வீட்டு பணிகளை அவர் செய்கிறாரு. செய்கிறதுனால அந்த முதலாளி அவருக்கு நன்றி கூறுவாரா, நன்றி கூறுவாரோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கேட்குறார். அப்படியே நன்றி கூறினாலும் அந்த பணியாளர் என்ன சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம் அப்படின்னு சொல்லணும், அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த இறைவார்த்தை ரொம்ப மனதை தொடுவதாக தான் இன்னைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்தணும், என்கரேஜ் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசில் தோணுச்சு. அது குடும்பத்திலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியம். குடும்பத்தில் வந்து வெறுப்புணர்வையும் கோப உணர்வையும் காண்பிப்பது இயல்பு. ஏன்னா நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய பிள்ளைகள், கணவன் மனைவி புரிஞ்சிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணங்கள் தான். அந்த உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் இதுவும் மிக முக்கியமானது. என்ன? ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்துவது, ஊக்கமூட்டுவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதுதான் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு பாசமான ஒரு சூழலை ஏற்படுத்தும். அது குடும்பத்திலேருந்து நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நம்ம செல்லக்கூடிய பணித்தளங்களிலும் அதை நாம் கடைபிடிக்க முடியும். அப்போது ஒரு நல்ல நேர்நிலையான ஒரு பாசிட்டிவான ஒரு அலைகள் நம்மை சூழ்ந்து இருக்கும், நம்மோடு கூட பயணம் செய்யும். அப்போது எல்லா இடத்துலையும் மகிழ்ச்சி இருக்கும், அமைதி இருக்கும், நிறைவு இருக்கும். சரிங்களா? அதனால் இதை குறித்து ஆழமாக சிந்திச்சு பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் சரி, நீங்களும் சரி, எல்லாருமே இயன்றவரை நல்ல பணிகள் செய்கின்ற பொழுது, நல்ல விஷயங்களை பார்க்கும் பொழுது அவர்களை போற்றுவதிலே, வாழ்த்து தெரிவிப்பதிலே, உற்சாகமூட்டுவதிலே, ஊக்கமூட்டுவதிலே நாம் எந்த விதத்திலும் குறைவுபடாமல் இருக்கணும். இது செய்கிறதுனால என்ன ஆகிட போகுது? நல்லது தான் நடக்க போகுது. ஒரு பாசிட்டிவான ஒரு சூழலை தானே ஏற்படுத்துகிறோம். ஏன் செய்யக்கூடாது? யோசித்து பார்க்கலாம், செய்ய முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பர்களை நல விசாரிக்கலாம். அதுக்கு முன்பாக நான் எப்பொழுதும் கேட்கக்கூடிய அந்த கேள்வி, திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து உங்களுக்கான கேள்வி. ஒவ்வொரு வாரமும் நாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? ம் நீங்களும் குறிச்சிட்ருக்கிறீங்க, சில பேர் அனுப்பிச்சிட்ருக்கிறீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். என்ன கிடைக்கும்? கட்டாயமாக கிடைக்கும். ஓகேங்களா? இன்றைக்கு உங்களுக்கான கேள்வி என்ன? இறை மக்கள் எப்பணியை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார்கள்? இறை மக்கள், அதாவது பொதுநிலையினர், எப்பணிகளை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார்கள்? என்னவா இருக்கும்? யோசித்துக்கிட்டே இருங்க. திருச்சபை எனும் ஆவணத்தில் தேடிக்கிட்டே இருங்க. அதற்குள்ள அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? முதல் அன்பர் இதோ வருகிறார். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
வணக்கம்.
ஸ்தோத்திரம் ஃபாதர். வணக்கம்.
nalamaneenganalama?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா ஃபாதர்?
ம் நல்லா இருக்கிறோம். மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல, உங்களோட பேசுகிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னுடைய பேர் புஷ்பராஜ், என்னுடைய மனைவி ஜோஸ்பின், என்னுடைய மகள் கவிதா.
ஓகே, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாங்கள் வந்து சென்னை ம பெரம்பூர் மறை வட்டத்தினுடைய கிளை பங்கு நம்மாழ்வார்பேட்டை சகாய அன்னை ஆலயம் ஃபாதர்.
ஓ
எங்களுடைய பங்கு தந்தை பேர் வந்து A V Jose Thomas.
Okay, good good. ம் அப்புறம் அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஃபாதர்.
நல்லா இருக்கேன் ஃபாதர். ஆமா.
ரொம்ப அமைதியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
நல்லா இருக்கும்.
ம் பொண்ணு என்ன படிக்கிறாங்களா இல்லை காலேஜ் படிக்கிறாங்க?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
எம்என்சில ஒர்க் பண்ணி. ம்.
ஓகே, குட் குட், ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்கள், MadhaTV அப்படின்னா ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
MadhaTVனா ஃபாதர், நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிற மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் ஃபாதர். இது விவிலியத்தினுடைய அடிப்படையில எல்லா நிகழ்ச்சியுமே நம்ம காணக்கூடிய ஒரு வாய்ப்பை தொலைக்காட்சியின் வழியா பார்க்கறதுக்கு இது ஒரு நமக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும் ஃபாதர்.
சூப்பர். ஓகே.
கிஃப்ட்.
ம் எந்தெந்த நிகழ்ச்சியெலாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அப்படி தோணும், இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது அப்படின்னு?
காலை காலையில எழுந்த உடனே கடவுள் வணக்கம் ஸ்டார்ட் பண்ணும் ஃபாதர். திருப்பலி பார்ப்போம்.
ம்
நான் போயிடும் திருப்பலிக்கு, வீட்டுல இருக்கிறவங்க போக முடியாத சூழ்நிலையில திருப்பலியை காண்றதுக்கு அது ஒரு நல்ல அவங்களுக்கு ஒரு துணையா இருக்கிறது.
ஓகே,
ஜெபமாலை பார்ப்போம்.
ஜெபமாலை.
அப்புறம் வேறு என்னென்ன நிகழ்ச்சியெலாம் பார்ப்பீங்க நீங்கள்?
மதியத்துல ஒரு மூணு மணிக்கு இது
இறை இறக்கத்தின்
இறை இறக்கத்தில்
நீத்தா நினைவஞ்சலி.
இறை இறக்கத்தில்
அப்புறம் காலையில வந்துட்டு இந்த விவிலியத்தினுடைய நற்செய்தி வாசத்தினுடைய விளக்க உரை சொல்றதெல்லாம் அதெல்லாம் பார்ப்போம் ஃபாதர்.
ம் இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும்போது உங்கள் மனசு எப்படி ஃபீல் பண்ணும்?
இதுல நமக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது மனசு ஒரு க சோர்வுகள் கவலைகள் இருக்கும் போது நமக்கு இதுல இருந்து ஒரு மீட்பு கிடைக்குதுங்க ஃபாதர், ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்க ஃபாதர்.
கவலை கஷ்டம்.
MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறீங்க?
குடும்பத்துல எங்களுக்கு வந்து இந்த விவிலியத்தின் அடிப்படையில குடும்பத்துல ஒற்றுமை, சமாதானம், பிறரிடத்துலயும் நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கணும்ன்ற ஒரு இது, உற்றார் உறவினருடைய முறையிலையும் எல்லா இடத்துலயுமே நம்ம ஒற்றுமையா இருக்கிறத நிலைநாட்டணும் ஃபாதர்.
Super super. மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நான் இந்த மருத்துவம் இதெல்லாம் நான் பார்க்கணும் இல்லைங்களா ஃபாதர். அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதின்னு சொல்லும் போது நான் இந்த ம மதுரம் டாக்டர் டாக்டர் மருத்துவ நிகழ்ச்சியை பார்த்தேன், இதுல இந்த பிரிஸ்கிரிப்ஷன் சொன்னாங்க, இதை நீங்க கையாளுங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுவோம் ஃபாதர்.
ம் சரி சரி, ரொம்ப அருமை.
அப்புறம் ஒரு சில இந்த நற்கருணை ஆசீர்வாதத்துல மக்கள் நோக்கி பார்க்கும்போது அது வந்து கண்டிப்பா எங்களுக்கெல்லாம் நற்கருணை ஆசீர்வாதத்தை நற்கருணையுடைய இது இல்லாம எதுவுமே கிடையாதுன்றத ஆணி திருத்தமா நான் சொல்லுவேன் ஃபாதர். அதை
சூப்பர், <laughs> ரொம்ப அழகாக பேசுனீங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
அன்னை மாமரி எங்கள் அன்பின் தாய்மரி, என்றும் உந்தன் புகழை பாடுவோம்.
மாமரி எங்கள் அன்பின் தாய்மரி, என்றும் உந்தன் புகழை பாடுவோம்.
தேடும் மாந்தரை தேற்றி காத்திடும் உந்தன் அருள் வரங்கள் என்று தேடினோம்.
மாந்தரை தேற்றி காத்திடும் உந்தன் அருள் வரங்கள் என்று தேடினோம்.
Super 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 super, அருமை. ம் ரொம்ப அழகாக பாடினீங்க, ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. ஸோ வாழ்த்துக்கள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களுக்காகவும் சிறப்பாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சரி, ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்தை நலன்களால் நிரப்புவாராக. பாதுகாப்பை அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஓகே, thank you, நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். ஓகேங்களா? Bye bye, thank you. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் புஷ்பராஜ் ஜோஸ்பின் இந்த குடும்பத்தினர் பெரம்பூர்லேருந்து ரொம்ப அழகாக பேசினாங்க. ரொம்ப யதார்த்தமாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். மாதா தொலைக்காட்சி ஒரு வரப்பிரசாதம் அப்படிங்கிறத சொல்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தார். அதனால் அவருக்கு வாழ்த்துக்கள், உங்கள் குடும்பத்தினருக்கு வாழ்த்துக்கள், மாதா தொலைக்காட்சி நேசிப்பதற்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். சரிங்களா? அடுத்த அன்பரை கூப்பிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நலம் ஃபாதர்.
நலம் ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ம் நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என் பேர் சூசன் ஃபாதர், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட். என் பேர் சுரேகா ஃபாதர், நான் எயித் ஸ்டாண்டர்ட்.
என் பேர் ஆலிஸ் மேரி ஃபாதர். நான் வீட்டில் இருக்கேன் ஃபாதர்.
ம்
இவங்க ரெண்டு பேரும் என் பேத்திங்க ஃபாதர், நகர்வழி பேத்தி ஃபாதர்.
ஓகே. மற்றவங்க எங்கே வீட்டில் இருக்கவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்களா?
ஆமா ஃபாதர்.
ம் வீட்டில் யாராக இருக்கிறாங்க மற்றவங்க? அவங்க பேர்லாம் சொல்லுங்கள்.
வீட்டுல நானு, என் பொண்ணு, என் பொண்ணு பூர்ணிமா ஃபாதர், எங்க பேரை வந்து ஸ்டார்லிங் ஃபாதர். நாங்க மூணு பேரும் தனியா இருக்கிறோம் ஃபாதர்.
ம்
எங்க பையனும் மருமக எங்க பேத்தி ரெண்டு பேரும் தனியா பக்கத்துல வீட்டுல இருக்கிறாங்க ஃபாதர்.
வெரி குட். எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாங்க பூண்டியில, திருமுருகன் பூண்டியில, திருப்பூர் திருமுருகன் பூண்டியில இருக்கோம் ஃபாதர்.
ஓகே, உங்கள் ப சர்ச்சோட name?
Saint Joseph Church,
Saint Saint Joseph church father, Kumar Nagar.
Okay okay ம் ஓகே, வெரி குட்.
ஃபாதர் பேரு பிலிப்பின் ஃபாதர்.
ஓகே, ரொம்ப அருமை. சொல்லுங்கம்மா, MadhaTV அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா டிவின்னாக்கா ஒரு ஆன்மீக ஒரு புஸ்தகம் ஃபாதர், ஆன்மீக புத்தகம்.
Matha
ஆன்மீக புத்தகம். ஆ,
எங்களுக்கு அது ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்குது ஃபாதர்.
சூப்பர்,
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபாதர் வந்து சொல்லும்போது அதனுடைய கருத்தெல்லாம் அவ்வளவு அருமையா இருக்குதுங்க ஃபாதர்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
அது வந்து எங்க வாழ்க்கைக்கு ஒரு வழித்துணையா இருக்குதுங்க.
ரொம்ப வித்தியாசமாக சொல்லியிருக்கிறீங்க. ஒரு வித்தியாசமான அனுபவ பகிர்வாக இருக்குது உங்களுடைய இது. ஆன்மீக புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை புரட்டும் பொழுது நிறைய அனுபவங்கள் நீங்கள் படித்து கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறீங்க, வழித்துணையாக இருக்குன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. சூப்பர். என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க?
காலையில ஆறு மணிக்கு மாஸ் போட்டோம்னாக்கா அதெல்லாம் வரிசையா பார்த்துக்கிட்டே வருவோம் ஃபாதர்.
ம், ஓகே. ம்,
ஒரு மணி மட்டும் பார்ப்பேன் ஃபாதர். அப்புறம் ஈவினிங் எட்டு மணிக்கு ஜெபமாலை, அதுக்கு பிற்பாடு மற்ற ஒரு நிகழ்ச்சி எல்லாம் பார்த்துட்டு பாரு.
குழந்தைங்க என்ன? ம், Very good. சொல்லுங்கள் குழந்தைகளா, நீங்கள் சொல்லுங்கள். ஆறாவது படிக்கிறீங்க, எட்டாவது படிக்கிறீங்க, நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது மாதா டிவியில் பார்ப்பீங்களா?
ஆமா ஃபாதர்.
என்ன நீங்கள் பார்க்க பார்ப்பீங்க, பார்த்துருக்கிறீங்க, என்ன பார்ப்பீங்க, உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்?
விவிஎஸ் அக்கா, அப்புறம் கண்ணான கண்ணிலே, அப்புறம் ஜெபமாலை வந்துட்டு பார்த்து சொல்லும்.
Very good, very good. So Madha T V பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிறீங்க?
பைபிள்ல இருக்கிற புது புது நிகழ்ச்சி இதெல்லாம் கத்துக்கிறோம் ஃபாதர்.
ம், வெரி குட். அம்மா நீங்கள் சொல்லுங்கள், MadhaTV பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது?
நான் வந்து MadhaTV காலையில ஆறு மணிக்கு பார்க்கும்போது ஃபாதர் எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குதுங்க. மாசு போக முடியாத நேரத்துல இங்க பாக்குறது ஒரு ஆறுதல் கிடைக்குது. அப்புறமேல வந்துட்டு பத்து மணிக்கு ஜெபமாலை ப நான் ஒண்டியா தனியா இருக்கிறதுனால ஜெபமாலை அது கூட சேர்ந்து நான் ஜெபிப்பேன் ஃபாதர்.
ம்,
அப்புறம் ஆராதனை பார்க்கறது எனக்கு முக்கியமான ஒரு ஆராதனை. அந்த MadhaTV வழியா ஆராதனை பார்க்கறது டெய்லி எனக்கு ஒரு ஆறுதல் கொடுக்குதுங்க. அந்த நற்கருணை நாதர் நான் நேர்ல பாக்குற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்குதுங்க ஃபாதர். எனக்கு எனக்கு அது ஒரு ஒரு ஆறுதல் இருக்குதுங்க ஃபாதர்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா. MadhaTV பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
MadhaTV ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தினமும் ஒரு ஒரு புது புது அனுபவங்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்ற ஒரு இதுல வந்து நீங்களும் மாதா டிவிய தொடர்ந்து பாருங்க, அதனுடைய அனுபவத்தை நீங்களும் அனுபவிங்க. அதனுடைய MadhaTV மூலியமா நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதத்தை நீங்களும் அனுபவிச்சு ஆண்டவரிடமிருந்து நீங்க வாங்கிக்கீங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
சூப்பர்மா, சூப்பர். ரொம்ப அழகாக சொன்னீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது கேட்குறதுக்கு, ரொம்ப நன்றி. ரெண்டு பாப்பாவும் சேர்ந்து இப்போ நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், அதை நீங்கள் சொல்லணும், ஓகேங்களா?
Okay father.
நான் வந்து சொல்லுவேன் மாதா டிவியை பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்லணும்? மகிழ்ச்சியாக இருங்க அப்படின்னு சொல்லணும். சொல்லுவீங்களா?
சரி.
ஓகே, ரெடி, சொல்லலாம். மாதா டிவியை பாருங்க.
மகிழ்ச்சியா இருங்க.
ஓகே, இப்போ நீங்கள் ரெண்டையும் சேர்ந்து நீங்களே சொல்லுங்க. நான் சொன்ன பிறகு சொல்லுங்க. Ready, one two three start.
மாதா டிவிய பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
Super super, ரொம்ப அழகாக சொன்னீங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஞானம் நிறை கண்ணிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. ரொம்ப அழகாக பாடினீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம், ஓகேங்களா? ம் ம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. இந்த அன்பு குழந்தைகளுக்கு ஞானத்தையும் படிப்பிலே ஆர்வத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுத்து ஆண்டவர் உயர்த்தி நிறுத்துவாராக. மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சரி செய்து மகிழ்ச்சியும் அமைதியும் ஆண்டவர் இந்த குடும்பத்திற்கு அம்மாவுக்கு அருள்வாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கிறார். ரொம்ப நன்றிங்கம்மா. மாதா டிவியை தொடர்ந்து பாருங்க. மாதா டிவிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ப்ரேயர் பண்ணுறோம்.
ஆ சரிங்க.
ஓகே, தேங்க்யூம்மா. நன்றி நன்றி, thank you.
சரி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, திருப்பூர் பூண்டியிலிருந்து அம்மா ஆலிஸ் மேரி மற்றும் குழந்தைகள் பங்கெடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாகவே யதார்த்தமாகவே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். கேட்பதற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மா வந்து மாதா தொலைக்காட்சி ஆன்மீக புத்தகம் ரொம்ப அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க. கேட்பதற்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக சொன்னீங்கம்மா. உங்களுடைய கருத்துக்கள்லாம் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அன்பு குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? உங்களுக்காக ஜெபிச்சுக்கிறோம். ஓகே, அடுத்த அன்பர் இறுதியாக கூப்பிடலாமா? நலம் விசாரிக்க ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம் ஃபாதர். நான் நீங்க நலமா ஃபாதர்?
ம், நல்லா இருக்கிறோமா. மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் ஜான்ஸ் ஃபாதர்.
ம்
நான் தேனாம்பேட்டையில இருக்கிறோம்.
ம்
லெஸ் பாரிஸ் எங்களுக்கு பாரிஸ்.
ஓ, ஓகே. உங்கள் வீட்டில் இருக்கவங்க பேர்லாம் சொல்லுங்க.
எங்களுக்கு ஜான் பால் பையன் பையங்க இருக்காங்க. ஹஸ்பண்ட் பேர் ஜான் பீட்டர், பையன் பேரு ஜான் பால், ஜான்சன், கோயசன்.
ம் So ஸோ ஜான் ஃபேமிலி நீங்கள், ஒரே Johnson, John Paul.
மூன்று பையங்க இருக்காங்க. John Family.
Super super. சொல்லுங்கம்மா, madhatv அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
madhatv மனசுக்கு நிம்மதியா இருக்கு ஃபாதர். madhatv பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த கொரோனா காலத்துல எல்லாம் வந்து சர்ச்சுக்கே போக முடியாம இருந்தப்ப வீட்டிலே இருந்து மாசு கண்ணு கண்டிப்பா கரெக்டா மாஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தோம். அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தது.
ம். மன அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எந்தெந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மன அமைதியாக இருக்கும்?
மா- நற்கருணை ஆராதனை பார்ப்போம், மாஸ் அட்டன் பண்ணுவோம்.
ம்
அப்புறம் இந்த பசங்களுக்கெல்லாம் கொஸ்டின் கேட்ப தாத்தா தாத்தான்னு ஒரு நான் இது போடுவாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு அதுங்கெல்லாம் பார்ப்பாங்க.
ம்
நிறைய ப்ரோக்ராம் வந்து நாங்கள் அதை எப்பயுமே madhatv தான் ஓடிட்டு இருக்கோம் வீட்டுங்கள்ல. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க.
madhatv பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறீங்க நீங்கள்?
இறை வார்த்தையை வந்து எப்படி எடுக்கணும், எப்படி படிக்கின்றதே கத்துக்கிட்டோம். பைபிள்ல வந்து ரெண்டு ஃபாதருங்க வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது டக்கு டக்குன்னு எடுக்கிறது கத்துக்கிட்டோம் மாதா டிவினால. ஜெபிக்க கத்துக்கிட்டோம், எப்படி ஜெபிக்கணும், ஜெபம் பண்ணணும், நற்கருணை முன்னாடி எப்படி ஜெபிக்கணும் அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கத்து கொடுக்குறாங்க. madhatv இல்லைனாக்கா எங்களுக்கு அது பார்க்கலன்னா மனசே சரி இருக்காதுங்க. அன்னைக்கு madhatv பார்த்தே ஆகணும்.
<laughs> madhatv பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது மாதிரி சேனல் எங்கேயுமே கிடைக்காது. நமக்கு எல்லாமே அதுல இருக்குது. நம்ம உலக அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது, எல்லாமே நமக்கு கொடுத்துருக்க கடவுளுடைய வார்த்தைகள் வருது.
ம்
madhatv இல்லைனாக்கா நிறைய நிறைய டிவியில வந்து என்னென்னமோ போடுறாங்க. அதெல்லாம் பார்த்தா பிள்ளைகள் கெட்டு போயிடுவாங்க. madhatv பார்க்கும்போது பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒழுங்கினத்தை கற்றுக் கொடுக்கறது கொடுக்கலாம். பிள்ளைங்களும் நல்லபடியா வளர்க்கலாம். அதை பார்த்து என் பாரு இதெல்லாம் பண்றாங்க பாரு, நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம்.
சரிங்கம்மா, ரொம்ப அழகாக பேசுனீங்க, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
உன் சிறகுகள் நிழலில் என்னால் என்னை அரவணைத்திடு இறைவா, உன் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
சூப்பர் சூப்பர்மா, ரொம்ப அழகாக பாடினீங்க, ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுக்காக சிறப்பாக ஜெபம் செய்கிறோம். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நலமான வாழ்வை அருள்வாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் ஆண்டவர் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ரொம்ப நன்றிங்கம்மா, அழகாக பேசுனீங்க. Thank you.
Thank you father, thank you father,
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நன்றி, நன்றி. Thank you, thank you.
thank you, thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி ஜான்சி சென்னை தேனாம்பேட்டை அப்படிங்கிற பகுதியிலிருந்து ரொம்ப அழகாக பேசினாங்க, ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. மாதா தொலைக்காட்சி அதிகம் நேசிப்பவர்களாக, மாதா தொலைக்காட்சிக்கு உதவி செய்பவர்களாக, துணை நிற்பவர்களாக இருக்கிறவங்க. அதனால் நீங்கள் ரொம்ப அழகாக பங்கெடுத்தது, பேசுனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. மாதா தொலைக்காட்சி வந்து எந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கு உதவியாக இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். என்ன மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? பேசுனதெல்லாம் கேட்டிங்களா? எப்படி பிடிச்சிருக்கா? கட்டாயமாக பிடிச்சிருக்கும். ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் அன்பர்கள் பேசும் பொழுது புதிய புதிய கருத்துக்களை சொல்லி நம்ம உற்சாகப்படுத்துகிறாங்க, நமக்கு துணையாக இருக்கிறாங்க, ஆற்றலாக மாதா தொலைக்காட்சி இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் கடவுளுடைய கொடைகள். நீங்கள் எல்லாம் கடவுளுடைய கொடைகள், பரிசுகள். அதனால் உங்களுக்கு சிறப்பான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியோடு இணைஞ்சிருங்க, பாருங்கள், ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்காக உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள்கிட்டயும் அன்போட கேட்டுக்கிறோம். சரி, நிகழ்ச்சி நிறைவு செய்வதற்கு முன்பாக இன்றைய இறைவார்த்தை நம்ம என்ன மனப்பாடம் செய்ய போகிறோம்? மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி இரண்டு வரை. பொதுக்காலம் நிறைவுக்கு வரப்போகிறது இல்லைங்களா? அதனால் நிறைவுக்கு வரப்போகிறதுனால மானிட மகன் வருகை குறித்த செய்தி இன்று நற்செய்தியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பலியில் வாசிக்க கேட்டிருப்போம். அத்திமர ஓமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்றாவது வசனம் இன்றைக்கி நான் கட்டாயம் மனப்பாடம் செய்யலாம் அப்படின்னு நான் நினச்சேன். மார்க் பதிமூணு முப்பத்தி ஒன்று. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்கள். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்றார். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய வார்த்தைகளில் உண்மை இருக்கிறது, நீதி இருக்கிறது, அன்பு இருக்கிறது. சரிங்களா? அந்த வார்த்தைகளை கடைபிடித்தால் இயேசுவின் உண்மையான அன்பு சீடர்கள், இறையாட்சியை கட்டி எழுப்பக்கூடிய அவருடைய அன்பு பிள்ளைகள் நாம். சரிங்களா? அதனால் இந்த இறைவார்த்தையை நாம் மனப்பாடம் செய்வோம். மார்க் பதிமூணு முப்பத்தி ஒன்று. ஓகே, சரி. இப்போ இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து நான் கேட்ட கேள்விக்கான பதிலை இப்போ நான் சொல்ல போகிறேன். கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சது கரெக்டா அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? என்ன கேள்வி கேட்டேன்? அதாவது பொது நிலையினர் குறித்து, பொது நிலையினர் இறை மக்கள் எப்பணியை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார்கள்? கடந்த வாரத்திலே அருட்பணியாளர், திருப்பணியாளர் தாம் பெற்ற தூய அதிகாரத்தால் எப்பணிகளை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார்னு கேட்டேன். அதற்கான பதிலை சொன்னோம். இன்று பொதுநிலையினர் இறை மக்கள் எப்பணியை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார்கள்? முதலாவது, நற்கருணை பலியை ஒன்றித்து ஒப்பு கொடுக்கின்றனர். அப்போது நற்கருணை பலியில் பங்கெடுக்கணும், ஒப்பு கொடுக்கணும். அருள் அடையாளங்களை பெறுகின்றனர். அருள் அடையாளங்களை கொடுக்கிறவர் யாரு? குருவானவர். இங்கே வந்து யாரு? இறைமக்கள் அருளடையாளங்களை பெறுகின்றனர். எத்தனை அருளடையாளங்கள்? ஏழு. மறந்துடக்கூடாது. இறைவேண்டலில் நன்றி செலுத்துகின்றனர். அப்போ ஜெபித்து நன்றி சொல்லுதல். நான்காவதாக தம் தூய வாழ்வின் சான்றிலும் ஒருத்தலிலும் அன்பை செயலில் காட்டுகின்றனர். புரியுதுங்களா? நம்முடைய சான்றான வாழ்வு என்ன அப்படின்னா அன்பை செயலில் காட்டுதல். அப்போ முதலாவது நற்கருணை பலியை ஒன்றித்து ஒப்பு கொடுத்தல், இரண்டாவது அருளடையாளங்களை பெற்றுக்கொள்ளுதல், மூன்றாவது இறைவேண்டலில் நன்றி செலுத்துதல், நான்காவது அன்பை செயலில் காட்டுதல், நம்முடைய சான்றிலும் நம்முடைய ஒருத்தல் வாழ்விலும். சரிங்களா? இதை நல்லா மனதில் ஏற்றிக்கொள்வோம். திருச்சபை என்னும் ஆவணத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து இறை மக்களுக்கான பணிகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? சரி, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, இன்று நிகழ்ச்சியில் பங்கெடுத்தவங்க ரொம்ப அருமையாக பங்கெடுத்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதே போல் நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வர வேண்டும் என்று ஆவலாய் உங்களை வரவேற்கிறோம். சீக்கிரம் வாங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. ஓகேவா? அதுக்கு இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கங்க. ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு, seven three five eight zero eight zero eight zero seven. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன். ஓகே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக, தம்முடைய அருள் வரங்களால் நம்மை நிரப்புவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
உன்னத வழி இல்லம் நோக்கி.